புரட்சிக்காரன் உறவுகளுக்கு வணக்கம். வடக்குப்பட்டி ராமசாமி எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதா? இப்போது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சந்தானம் நடித்த வடக்குப்பட்டி ராமசாமி என்கிற திரைப்படத்தோட முன்னோட்டம்ங்கிறது சமூக வலைதளத்தில் வெளியிட்டு இருந்தாங்க. அந்த முன்னோட்டம்ங்கிறது எல்லா மக்களிடமே ரொம்ப பரவலாக பேசப்பட்டது, எல்லாருக்குமே பிடித்த மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு நல்ல நகைச்சுவை கலந்து அந்த முன்னோட்டம் அமைந்திருந்தது. ஆனால் அதில் அவ்வளவு நகைச்சுவை இருந்தாலும் ஏதோ ஒரு வார்த்தை ஏதோ ஒரு கூட்டத்திற்கு ஏதோ ஒரு பிரச்சனையை ஏதோ ஒரு இடத்துல தூண்டி இருக்குது. அது என்ன வார்த்தை அப்படின்னா, அந்த முன்னோட்டத்தில் ஒரு வார்த்தை வருது, ஏண்டா கடவுள் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்களே ராமசாமி, அந்த ராமசாமியா நீ அப்படின்னு. அதற்கு சந்தானம் சொல்லுவார், நான் அந்த ராமசாமி கிடையாது அப்படின்னு. அவ்வளோதான், அந்த வார்த்தை அதோட முடிந்தது. இந்த ஒரு வார்த்தையை பிடித்துக்கிட்டு சமூக ஊடகத்தில் திமுகவை சேர்ந்தவர்கள், பெரியாரிஸ்டுகள், திராவிடத்தின் மீது பற்று கொண்டவர்கள், இவர்கள் எல்லாரும் என்ன மாதிரி கருத்து உருவாக்கம் செய்கிறாங்கன்னா, பெரியாரை சந்தானம் இழிவுபடுத்தி விட்டார், பெரியாரை அசிங்கப்படுத்தி விட்டார், பெரியாரை வந்து தேவையில்லாமல் வம்புக்கு இழுக்கிறாரு, திராவிட மாடல் ஆட்சியில் பெரியாருக்கு சோதனை அப்படின்னு சொல்லி பல தம்ப்ளைன்லாம் வச்சு பல விதத்தில் சந்தானத்திற்கு புது புது பட்டம்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி ஐயா கருணாநிதி அவர்களுக்கு கலைஞர்ங்கிற பட்டம் இருக்குதோ, ஐயா ராமசாமி அவர்களுக்கு பெரியாருங்கிற பட்டம் இருக்குதோ, மரியாதைக்குரிய ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தளபதியாருங்கிற பட்டம் இருக்குதோ, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு சின்னவருங்கிற பட்டம் இருக்குதோ, அந்த மாதிரி சந்தானத்திற்கு சங்கி என்கிற பட்டத்தையும் கொடுத்துட்டாங்க. நமக்கு என்ன ஒரு ஆச்சரியமாக போச்சுன்னா, எதற்கு இந்த இவ்வளோ பெரிய போராட்டம், இவ்வளோ பெரிய கருத்து உருவாக்கம்? சந்தானம் அப்படி என்ன பண்ணிட்டாரு? தன்னோட படத்தில் கடவுள் இல்லைன்னு சொல்கிற ராமசாமி நீயாப்பான்னு ஒரு கேள்வி வருது. அந்த ராமசாமி நான் இல்லைங்கிறாரு. இதில் என்ன தவறு? ஐயா பெரியார் அவர்கள் கடவுள் இல்லைன்னு சொன்னாரா சொல்லலையா என்கிற கேள்விக்கு திமுகவை சேர்ந்தவர்கள், பெரியாரிஸ்டுகள், திராவிட பற்றாளர்களுடைய பதில் என்ன சொன்னார்? உண்மைதானே. ஒரு காலத்தில் கருப்பு சட்டை போட்டு கருப்பு உடை அணிந்திருந்தாலே, இல்லை பெரியாருடைய புகைப்படம் வைத்திருந்தாலோ, இல்லை திராவிடர் இயக்கத்தில் பயணிக்கக்கூடியவர்களாக இருந்தாலோ, அவருடைய முதல் வார்த்தையே என்ன, அவருடைய கொள்கையே என்னன்னா கடவுள் மறுப்பாளர். இந்த ம இந்த கருத்தை வந்து யாராலையாவது மறுக்க முடியுமானா முடியாது. அவங்க வந்து கடவுள் மறுப்பாளர் என்று தான் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டு அரசியலில் இந்த திராவிட கருத்தியல் என்பதை வந்து பல வெகுஜன மக்கள்கிட்ட வந்து கொண்டு போனாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது. இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் கூடிய பல தலைவர்களால் அது ஒரு அடையாளமாக கற்பிக்கப்படுது. அப்போ அந்த அளவுக்கு புகழ்பெற்ற ஒரு வாக்கியமாக கடவுள் மறுப்பு என்பது ஐயா பெரியார் அவர்களுக்கு ஒரு பெரிய அடையாளத்தை வாங்கி கொடுத்துருக்குது. அதனால் அந்த படத்தில் வந்து ஒரு கிராம மக்கள், அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அந்த காலகட்டத்தில் எடுத்த ஒரு படம்ங்கிறது, அப்போ அந்த காலத்தில் இருந்த மக்கள் வந்து பெரியாரை அறிந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அவருடைய அந்த கொள்கைகளை பற்றி பேசக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்குது. இது என்னமோ தவறு போலையும், ஐயா பெரியாருடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்தியது போலையும், ஐயா பெரியாருடைய பெயரை கொச்சைப்படுத்தியது போலையும், அவருடைய இயற்பெயரே ராமசாமி தான்.
அந்த ராமசாமிங்கிற பெயரை அவர்கள் வந்து அவருடைய போராட்டத்தின் வாயிலாக அவர் என்ன ஒரு கொள்கையை வைத்தாரோ அதை பயன்படுத்தியதற்கு திமுகவுடைய ஐடிவிங்காக இருக்கட்டும் இல்லை பெரியாரிஸ்டுகளாக இருக்கட்டும் இந்த அளவுக்கு அவருக்கு பேச வேண்டிய அவசியம் என்ன, அவர் மீது நெருக்கடி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அது மட்டும் கிடையாது, சந்தானம் வந்து தன்னோட வீட்டில் பொங்கல் வைக்கிறாங்க. பொங்கல் வைக்கும் போதும் அந்த வாசகத்தை முன்னிறுத்தி அவர் ஒரு காணொலி பதிவிடுறாரு. அப்போ அந்த காணொலி பதிவிட்ட உடனே அவருக்கு நெருக்கடி அதிகமாகுது. அதன் பிறகு அந்த காணொலியை வந்து நீக்கிடுறாங்க. நீக்கின உடனே இவர் வந்து சங்கி, இவர் வந்து பாஜகவிற்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர், அதனால பெரியாரை எதிர்க்கிறாரு, பெரியாரை பற்றி விமர்சனம் செய்கிறாருன்னு. அங்கே பெரியார் மேலே விமர்சனமும் வரல, எதிர்க்கவும் கிடையாது, கொச்சைப்படுத்தவும் கிடையாது. ஆனால் இங்கே எப்பேற்பட்ட அரசியல் கற்பிக்கப்படுதுன்னா, பெரியாரே ஒருவர் விமர்சனம் செய்தார், அவர் மீது எதனா ஒரு தவறான கருத்து, அவருக்கு பெரியாரை தாண்டி யாராவது ஒரு கருத்து வைத்து விட்டாங்க அப்படின்னா அவர் சங்கி, பாஜக ஆதரவாளர், இந்துத்துவவாதி, அவர் அவ்வளவுதான். பெரியாரை மட்டும் ஏற்றுக்கொண்டவர்கள் இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கானவர்கள், தமிழ்நாட்டு அரசியலுக்கானவர்கள், திமுகவிற்கானவர்கள், இங்கே எல்லாராலையும் போற்றப்படக்கூடியவர்கள். ஒருவேளை தப்பி தவறி பெரியாரை வந்து தாண்டி ஒரு கருத்து சொல்லிட்டாலோ ஏதோ ஒன்று பண்ணிட்டாலோ அவர் வந்து சங்கி தான், பாஜகவுக்கு முத்திரை குத்தக்கூடியவர் தான். சரி, இன்னைக்கு வந்து சந்தானம் அவர்கள் வந்து பெரியாருக்கு அப்படி ஒரு வாசகம் வைத்துட்டாருங்கிறதுனால அவர் சங்கின்னு விமர்சிக்கக்கூடியவர்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் இதே திமுகவை சேர்ந்தவர்கள் பெரியாருடைய சிலையை உடைத்து இருக்கிறாங்க. அதை திராவிடர் கழகம் எதிர்த்து போராடி இருக்குது, தந்தை பெரியார் திராவிடர் கழகம் எதிர்த்து போராடி இருக்குது. அப்போ திமுக சங்கியாக இருந்ததா என்கிற கேள்வியை முன்வைத்தா திராவிடர் கழகம் எங்கே போகும்? இதை கேட்டால் திகாவே எப்படி வந்து உருட்டும்னா, ஒரு சில சிக்கலை வைத்து அன்னைக்கு எடுத்த நிலைப்பாட்டை வைத்து திமுக வந்து பெரியாருக்கு எதிரானது என்பது போல சித்தரிப்பது தவறானதுன்னு சொல்லி நமக்கே வந்து என்ன பண்ணுவாங்க, உருட்ட ஆரம்பிப்பாங்க. இது நடைமுறையில் நடக்கக்கூடிய ஒரு விடயம்தான். இவங்க பண்ணக்கூடிய ஒரு அரசியலை பார்த்தா ராமசாமி என்கிற பெயரே இனிமேல் யாருக்குமே வைக்கக்கூடாது போலங்கிற மாதிரி காப்பி ரைட்ஸே வாங்கிடுவாங்க போல. ஒரு காப்பியுரிமையே வந்தாலும் வந்துடும். கிரிக்கெட் போட்டியெல்லாம் ரசிகர்களுக்காகவே ஒரு சில விதிமுறைகள் பின்பற்றப்படுவதும் உண்டு. பத்தாம் நம்பர் வந்து சச்சினோடது, அதனால் வந்து அதை வேற எந்த வீரருக்கும் கொடுக்கப்படாது. ஏழாம் நம்பர் வந்து தோனியோடது, அதனால் அது வேற யாருக்கும் கொடுக்கப்படாது. அந்த மாதிரி ராமசாமி என்பது வந்து ஐயா பெரியாருக்கானது, இனிமேல் அந்த பேரை யாரும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு காப்புரிமை கூட திட்டம் கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுவது கிடையாது, நடந்தாலும் நடக்கும். ராமசாமிங்கிற பேரை யாருமே பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டா சந்தானம் பயன்படுத்த மாட்டாங்க, யாருமே பயன்படுத்த மாட்டாங்க, எதுவுமே பயன்படுத்த மாட்டாங்களே. ஆனால் இந்த படத்தை வெளியிடுவதற்கு முக்கியமான காரணமாக யார் இருக்கிறான்னு பார்த்தா, இன்னைக்கு திராவிடத்துடைய போர்வால், திராவிடத்துடைய இளம் தளபதி, நான்காவது பெரியாருன்னு சொல்லி அழைக்கக்கூடிய ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த படத்தை வந்து வெளியிடுறாங்க. அவருடைய சொந்த நிறுவனம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் இந்த படத்தை வந்து வெளியிடுறாங்க. அவங்களுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்து பக்கத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய ராமசாமி இல்லை, அதாவது அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்னன்னா, இவன் கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய ராமசாமி இல்லைன்னா.
இதை சொன்ன உடனே யாரெல்லாம் சந்தானத்தை எதிர்த்தாங்களோ அவங்க எல்லாம் உதயநிதியை எதிர்க்கலை, ரெட் ஜெயண்ட் மூவிஸை எதிர்க்கலை. ஆக மொத்தம் என்ன ஆயிடுச்சு? பெரியாருடைய பிம்பம் உடைந்து விட்டது. இந்த விடயத்திலிருந்து என்ன அரசியல் நம்ம கற்றுக்கொண்டோம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில தேவை என்றால் பெரியாரை காப்பாற்றுவதற்காகவும் ஒரு அரசியல் உருவாகும், தேவை என்றால் அந்த பெரியாரை விட்டு கொடுக்கவும் ஒரு அரசியல் உருவாகும்னு அதுதான் இன்னைக்கு உருவாகி இருக்குது. ரெட் ஜெயண்ட் மூவிஸில் அந்த படம் வந்திருக்குது, அதனால் நம்ம அதை எதிர்க்க வேண்டாம். சின்னவர் ஏதோ கொஞ்சம் ரொம்ப பண பிரச்சனையில் இருக்கிறாங்க, இந்த படத்தை வந்து வெளியிட்டு எப்படியாவது அந்த கடனை கடனெல்லாம் அடைச்சி ஆகணும், அதனால் வந்து இந்த படத்தை வெளியிடணும், அந்த பொருளாதார சிக்கல்லேருந்து கொஞ்சம் வெளிவரணுங்கிறதுக்காண்டி பெரியாரை பயன்படுத்தியாவது அந்த படத்தை ஓட்டிடணும். நாளைக்கு இப்படி ஓட்டுவாங்க, பெரியாரை பயன்படுத்தியதுனால தான் அந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய வெற்றி கிடைத்தது, பப்ளிசிட்டி பண்ணதே நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி கூட மறுபடியும் சந்தானத்திற்கு ஆதரவாக உதயநிதிக்கு ஆதரவாக கூட பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இங்கே பெரியார் அவர்களை வந்து ஒரு மதமாக கட்டமைக்கப்படுது, ஒரு பிம்பமாக கட்டமைக்கப்படுது, திமுகவிற்கான சொத்தாக கட்டமைக்கப்படுது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதுதான் இங்கே வந்து உருவாக்கி இருக்குது. இதே போல் கடந்த வருடம் தமிழ் குடிமகன் சொல்லி ஒரு படம் வெளியாகுது. அதை வந்து இயக்குனர் இசக்கி கார்வண்ணன் இயக்கி சேரன் அவர்கள் நடித்திருந்தாங்க. அதில் ஒரு வசனம் இது போல தான் வரும், பெரியார் அவர்களை வந்து ஒரு கருத்து உருவாக்கம் செய்வது போல. என்ன அப்படின்னா, எங்களை வந்து பல விதத்தில் வந்து சமூகத்தின் ரீதியாக ஒடுக்கப்படுறாங்க, எங்களுக்கு வந்து நெருக்கடி கொடுக்கப்படுது, இதையெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் வாதாடுவது போல ஒரு காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர் எழுந்து ஒரு கேள்வி வைப்பாங்க, நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா அப்போ இங்கே இருக்கக்கூடிய சமூக நீதிக்காண்டி போராடினா ஐயா பெரியார் போன்றவெல்லாம் போராடவே இல்லைன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு. அப்போ சேரன் அவர்கள் சொல்லுவாங்க, பெரியார் அவர்கள் போராடினாங்களா போராடவில்லையான்னு நான் வந்து சொல்லலை, ஆனால் அவங்க போராடினதெல்லாம் இன்றைக்கி சாத்தியமாயிருக்கா அப்படின்னு தான் நான் வந்து கேட்குறேன் அப்படின்னு. அதற்கு அன்னைக்கு வந்து பல உடன்பிறப்புகள், பல பெரியாரிஸ்டுகள், பல திராவிட பற்றாளர்கள் எல்லாருமே தீவிரமாக எதிர்த்தாங்க. சேரனை எதிர்த்தாங்க, தயாரிப்பாளரை எதிர்த்தாங்க, இயக்குனரை எதிர்த்தாங்க, இன்னும் அந்த படத்திற்கு யாரெல்லாம் ஆதரவு சொன்னாங்களோ எல்லாரையுமே எதிர்த்தாங்க. குறிப்பாக தமிழ் தேசியவாதிகளை கூட எதிர்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு சந்தானத்தை மட்டும் எதிர்த்த இதே பெரியாரிஸ்டுகள், உடன்பிறப்புகள், திராவிட பற்றாளர்கள் ஏன் அந்த தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய ரெட் ஜெயண்ட் மூவிஸை எதிர்க்கலை? பதில் கிடையாது. ஏன்னா இங்கே ஒரே ஒரு இதுதான், எதிர்ப்பது திராவிடமாக இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் உதயநிதியாக இருந்தாலும் பெரியாரை நாங்கள் விட்டு கொடுப்போம். ஏன்னா இன்னைக்கு பெரியார் என்பவர் திமுகவிற்கான அடையாளமாக மாற்றி விட்டார். எதா இருந்தாலும் சரி பெரியார் என்கிற பிம்பத்தை வைத்து நாங்கள் மடைமாற்றி விடுவோம் என்பதற்கான ஒரு வெளிப்பாடு தான் இந்த அமைதிக்கான காரணமே. சந்தானம் தவறு செய்து விட்டார், சந்தானம் பெரியாரை விமர்சித்து விட்டார் என்று கொக்கரிக்கக்கூடியவர்கள் அதே கேள்வியை உதயநிதி அவர்களிடத்திலும் வைத்திருந்தால் உண்மையிலே அவர்கள் வந்து பெரியார் மீது பற்றாளர்கள் என்பது நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவர்கள் தான் இங்கே வைக்கலையே. இறுதியில் பெரியாரை அவமானப்படுத்தியது சந்தானம் கிடையாது, உதயநிதி கிடையாது, பெரியார் மீது பற்று கொண்டோம் சொல்லி வெளியில் வந்து ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, கருத்தை வெளியிட்டுக்கிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கூட்டம் தான் பெரியாரை அவமதித்தது, அவமானப்படுத்தியது. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தமிழ் சினிமாவில் ஒரு இருபது வருடத்திற்கு முன்னாடி எந்த திரைப்படத்திலையும் எல்லா தலைவர்களையும் போற்றக்கூடிய வகையில் ஒரு சுதந்திரம் இருந்தது. அந்த படத்தில் வந்து எந்த தலைவர்களை போற்றினாலும் போற்றவில்லைனாலும் அந்த படத்தில் கதை நல்லா இருக்குதா, கருத்து நல்லா இருக்குதா, இசை நல்லா இருக்குதா, நடிகர்கள் நல்லா நடித்திருக்காங்களா, அந்த படத்தை நம்ம விருப்பப்பட்டு பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு மனம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் ஒரு அரசியல் இருந்தது. ஆனால் இன்றைக்கி சூழல் அப்படி கிடையாது. பத்து வருடத்துக்கு முன்னாடி நிறையா தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா படம் தொடங்கும் பொழுது ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்துவது போல் நிறையா படங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். குறிப்பாக அந்த சத்யா மூவிஸ் படம் வரும்பொழுதெல்லாம் அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடப்பது நிறையா உண்டு. அதாவது கட்சி சாராத நடிகர்கள் கூட அந்த எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு நினைவஞ்சலி செலுத்திட்டு அந்த படத்தை தொடங்குவதாக இருக்கட்டும். அதே போல் ஐயா கருணாநிதி அவர்களுடைய பேரும் புகைப்படமும் நிறையா வந்திருக்கும். குறிப்பாக தனுஷ் படத்துலலாம் வந்து நிறையா படத்தில் நம்ம அதை பார்க்க முடியும். படிக்காதவன் படத்தில் வந்து ஐயா கருணாநிதியை பற்றி ஒரு பாடல் வசனம் வந்திருக்கும். அதே மாதிரி அநேகன் படத்தில் கூட அவருடைய புகைப்படத்தை அவர் வந்து வரைகிறது மாதிரி ஒரு காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். இந்த மாதிரி நிறையா இருக்கும். இதெல்லாம் யதார்த்தமான ஒன்று. தலைவர்களை தலைவர்களாக வைங்க, சினிமாவை சினிமாவை வைங்க. தலைவர்களை பற்றி சினிமா நடிகர்கள் எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னா இங்கே சினிமாவில் எந்த அரசியலுமே பேச முடியாது, எந்த அரசியலுமே மக்களிடத்தில் போய் சேராது. இன்றைக்கி அரசியல் இவ்வளோ தூரம் வளர்ந்து இருக்குது, திராவிடம் இவ்வளோ தூரம் வளர்ந்து இருக்குது, திராவிட அரசியல் இவ்வளோ தூரம் மக்களை ஏமாற்றி இருக்குதுன்னா அதற்கு சினிமாவும் ஒரு காரணம் என்பதை திராவிட பற்றாளர்கள், திராவிட ஆதரவாளர்கள் புரிந்து கொள்ளணும். அதனால் ஐயா பெரியார் அவர்களுடைய பெயரை கொச்சைப்படுத்தியதாக பரப்பக்கூடிய ஒரு தவறான தகவல் முற்றிலும் தவறானதான். அங்கே யாரும் கொச்சைப்படுத்தப்படலை, யாரையும் விமர்சனம் செய்யப்படலை. அதனால் வடக்குப்பட்டி ராமசாமி வடக்குப்பட்டி ராமசாமி தான். அவர் உறுதியாக எல்லாரையும் சிரிக்க வைப்பார், சிந்திக்கவும் வைப்பார்.